தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை, அனுசம் நட்சத்திரம் இரவு ஒன்பது ஏழு வரை, பிறகு கேட்டை. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து விரதங்களின் மகிமை பற்றி சொல்ல போகிறேன். அதாவது ரெண்டு தினங்களுக்கு முன்னால் சொன்னேன், விரதம் எந்த கிழமை இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி ஒரு அழகிய கவிதைன்னு சொன்னேன். சின்ன குழந்தைகள் நம்ம வீட்டில் இருக்கிறது ஏதாவது ஒரு பொருளை கேட்டு வீதியில் போவோம். போகிற போது அந்த பொருள் தான் வாங்கித்தான், இதை வாங்கித்தான் அப்படின்னும். நம்ம வந்து காசு கொண்டுட்டு போனால் வாங்கி கொடுப்போம். அப்படி இருந்தாலும் இல்லாட்டியும் அதுக்கு மனப்பக்குவம் வரணுங்கிறதுக்காக அடம் பண்ணாமல் நீ வர்றியா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு அதட்டை அதட்டிட்டு பெற்றோர்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஆனால் அந்த பிள்ளை அப்படியே ஒரு மாதிரி ஒரு பார்த்துக்கிட்டே இருக்கும், சாப்பிடாது. அன்றைக்கு பூரா சாதிச்சு காட்டிடுறேன். அப்புறம் நம்மளாவே இறக்கப்பட்டு சரி வா சாப்பிடு வாங்கி தரோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அது உண்ணாமல் இருக்கிற பொழுது அதுக்கு ஒரு பலன் கிடைக்கிது. அதுதான் உண்ணாவிரதம் அப்படிங்கிறது. அப்படி வந்து நம்ம எங்கே இருக்கணும் அப்படின்னா தெய்வ சன்னதியில் இருக்கணுமா, இல்லை தெய்வத்தை நினச்சிருக்கணுமா? எந்த தெய்வத்துக்கு எந்த நாளில் இருக்கிறதுங்கிறது முன்னோர்கள் அழகாக எழுதியிருக்காங்க. அந்த விரத மகிமை பற்றி அந்த பாடல் கூட உங்களுக்கு நான் சொன்னேன். ஆதிவாரம் விரதம் என்றால் விரதம் ஏற்றால் புகழும் கூடும், அடுத்த நாள் விரதம் ஏற்றால் குழப்பம் தீரும், சோதிமிகு செவ்வாயில் கடனும் தீரும், சொற்புதனில் விரதமெனில் வணிகம் கூடும், மேதினியில் குருவார விரதம் ஏற்றால் மிகச்சிறப்பாய் கல்யாணம் கல்வி கூடும். அதாவது கல்யாணம் நடக்கணுமா, நீங்கள் குருவாரத்தில் விரதம் இருங்க, வியாழக்கிழமை அப்படின்னு சொன்னேன். ஆதரவு தரும் சுக்கிர நாள் விரதத்தால் அகிலத்தில் செல்வ வளம் பொருளும் சேரும். அதே நேரத்தில் சோதிக்கும் சனி என்றால், அந்த சனிக்கிழமைனா எல்லாரும் சொல்லுவாங்க சனி என்ற ரெண்டு எழுத்து அது தாக்கும் கிரகம்ங்கிறாங்க. அது தாக்கும் கிரகம் அல்ல, அது நம்மை காக்கும் கிரகம்னு சொல்லணும். ஏன்னா சனி ஒருத்தருக்கு பிடிச்சிக்கிட்டேன் அப்படின்னா சில பேர் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டுக்கு வர்றவங்க ஒரு ஆலோசனை பெற வர்ற போது சொல்லுவாங்க, ஐயா ஏழரை சனி வந்ததும் சரி, வேலை போச்சு, அந்த பணமெல்லாம் இழப்பாக போச்சு, உறவினெல்லாம் பகையாக போச்சு, எல்லாமே இந்த சனி வந்ததுலேருந்து போயிடுச்சு அப்படிம்பாங்க. சனி வந்து தாக்கும் கிரகம்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் வந்துருச்சு. காரணம் அப்படியே கொண்டுகிட்டு வந்துட்டாங்க அவங்க, சனி வந்துச்சுன்னா இப்படி இருக்கும்னு. ஆனால் ஒரு இல்லம் கட்டி குடியேறுற போது ஒரு மாடி ஒருத்தர் கட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த மாடியிலேருந்து ஒருத்தர் கட்டுறவர் கால் தவறி கீழே விழுந்துட்டாருன்னு வச்சுங்க. விழுகிற போது கீழே நிற்கிற ஒருத்தர் கையை நீட்டி அவரை பிடிச்சார் அப்படின்னா, அவர் வந்து அவர் பிடித்து கொண்டார் அப்படின்னா காப்பாற்றினார்னு அர்த்தம். அவர் நல்ல வேளை அவர் காப்பாற்றப்பட்டு விட்டார். கீழே இருக்கிறவன் கை கா கையை தூக்கி நின்று அதை பிடிச்சிட்டாரு, பிடிச்சி கீழே அப்படி இறக்கி விட்டார், அதனால அவர் காப்பாற்றப்பட்டாருங்க. அப்போ பிடித்து கொண்டார் என்றால் காப்பாற்றினார்னு அர்த்தம். சனி பிடித்து கொண்டார் என்றால் உங்களை காப்பாற்றுகிறார்னு அர்த்தம். அவர் வந்து அனுபவத்தை கொடுக்கிறவர் சனி. அதனால தான் ஈஸ்வரன் பட்டம் வாங்கினாராம். ஆனால் சோதிக்கும் சனின்னு நம்ம சொல்லுவோம். அந்த சோதிக்கும் சனி என்று விரதம் ஏற்றால் தொடர்ந்து வரும் தடையகன்று நன்மை சேரும்னு அந்த பாடல் சொல்லுது. இதில் என்ன நம்ம பொருள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை ஒருத்தருக்கு, இப்போ நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கீங்க அல்லது உங்களுக்கு சூரிய தசை நடக்குது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் விரதம் இருக்கணும். அப்படி இருந்தால் பேரும் புகழும் கிடைக்கும், பெரும் பதவிகள் எல்லாம் உங்களுக்கு வரும் ஞாயிறு விரதம். சரி, திங்கட்கிழமை விரதம் இருந்தால் திங்கள்ங்கிறது சந்திரன், மனதுக்காரகன் சந்திரன். மனக்குழப்பம் சில பேருக்கு இருக்கும். வீடை பூட்டுவாங்க, பூட்டிட்டு பூட்டிட்டமான மறுபடியும் போய் அந்த பூட்டை இழுத்து தொங்கி பார்ப்பாங்க. சில பேர் அந்த காலத்தில் கடிதம் எழுதிட்டு ஒட்டிடுவாங்க ஸ்டாம்பெல்லாம். பிறகு அந்த வார்த்தையெல்லாம் நம்ம எழுதிட்டோமா, இந்த கருத்தை எழுதிட்டோமான்னு திரும்ப பிரித்து பார்ப்பாங்க, அந்த ஸ்டாம்ப் வேஸ்ட் ஆயிரும். அது என்னென்னா சந்தேக புத்தி. அப்படி சந்தேகங்கள் ரொம்ப வர்றவங்க சந்திரனுடைய ஆதிக்கம் பலமில்லாமல் இருந்தால் சந்தேகம் வரும். சந்தேகம் என்னும் ஒரு சரக்கு சகல இடத்திலையும் இருக்குன்னு ஒரு பாடல் உண்டு. அப்படி குழப்பம் மனக்குழப்பம் தீரணும்னா திங்கட்கிழமையில் விரதம் இருக்கணும். செவ்வாய்க்கிழமை நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா கடன் சுமை தீரும். அதுக்கு தான் செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லி நகரத்தார் பெருமக்கள் எல்லாம் ஒரு சந்தி விரதம்னு இருப்பாங்க. கணவனுக்கு மேன்மை தரவும் குடும்பம் செழிப்பாக இருக்கவும் தை செவ்வாய்க்கிழமைகள் எல்லாம் தொடர்ந்து அவங்க பெண்கள் மட்டுமே கும்பிடக்கூடிய ஒரு வழிபாடு அந்த வழிபாடு. அதே செவ்வாயில் நம்ம முருகனை நினைச்சு கும்பிடலாம். செவ்வாயில் உங்களுடைய செவ்வாய் நவகிரகத்தினுடைய செவ்வாயை கும்பிடலாம். என்ன வழிபாடு வேணாலும் வச்சுக்கலாம். அந்த விரதம் இருந்து கும்பிடணும். விரதம் எப்படி இருப்பது, அதன் என்ன பலன் என்பதை எல்லாம் நீங்கள் அறிந்து உங்களுடைய வாழ்க்கை பாதையை சீராக்கிக் கொள்ளலாம் என்பதனாலே முன்னோர்கள் சொல்லி வைத்த முத்தான கருத்து இது என்பதை தெரிவித்து இதனுடைய தொடர்புகளை தொடர்ந்து உங்களுக்கு தந்தி தொலைக்காட்சியிலே சொல்வேன் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, காரியங்கள் கைகூட கடவுள் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். இன்று கவலை உங்களுக்கு ஏற்படாதிருக்க கவனமுடன் நீங்கள் செயல்பட வேண்டும். காரணம் சந்திராஷ்டமம். சந்திரபலம் குறைகின்ற பொழுது நீங்கள் எதை சிந்தித்தாலும் அது நடைபெறாது. ரொக்கத்தால் சிக்கல்கள் வரலாம். யாருக்கேனும் பொறுப்புகள் சொன்னால் நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள். எனவே மிக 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 கவனம் தேவைப்படும் நாள் இந்த நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் செவ்வாய் பலம் நன்றாக இருக்கிறது. வெளிவட்டார பழக்க வழக்கம் விரிவடையும். வேற்று மனிதர்களின் ஒத்துழைப்பால் கூட்டுத் தொழிலில் கூட உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கலாம். அதே நேரத்தில் செவ்வாய் பலம் நன்றாக இருந்தால் தைரியம், தன்னம்பிக்கை உங்களுக்கு கூடும். தைரியக்காரகன் என்று வர்ணிப்பது வழக்கம். உடன்பிறப்புகளுக்கும் இந்த செவ்வாய் அதிபதி. எனவே சகோதர ஒற்றுமை பலப்படும். விலகிச் சென்ற சகோதரர்கள் விரும்பி வந்து இணைவார்கள். அத்தியாவசிய பொருட்கள் இல்லத்திற்கு தேவையானவை. ஆடம்பர பொருட்களை எல்லாம் வாங்கும் யோகமும் உண்டு. இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் உடன்பிறப்புகளால் உற்சாகம் ஏற்படும் நாள். கடன் சுமை பாதிக்கு மேல் குறையும். கவலைகள் தீரும். உதவுவதாக சொன்னவர்கள் உங்கள் இல்லம் தேடி வந்தே உதவலாம். அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் அவரோடு கூட புதன் இருக்கின்றார். இரண்டும் கொஞ்சம் வலிமை இழந்து அஸ்தங்கத்தில் இருப்பதனாலே உங்களுக்கு நல்ல பலன்கள் இன்று நடைபெறப் போகின்றது. பொதுவாக வாங்கல் கொடுக்கல்கள் ஒழுங்காகும். வளர்ச்சியில் இருந்த தளர்ச்சி அகலும். பிள்ளைகளின் கல்யாண கனவுகளை நனவாக்க எடுத்த முயற்சி கைகூடும். கடகராசி நேயர்களே, கண்டகச்சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட குரு பார்வை இருக்கின்றது. எனவே பணப்புழக்கம் அதிகரிக்கும். பக்கபலமாக இருப்பவர்கள் உங்கள் சிக்கல்கள் தீர மனமுவந்து ஒத்துழைப்பு செய்வார்கள். ராகுவும் நன்றாக இருப்பதால் புதிய திட்டங்கள் தீட்டி தொழில் வளர்ச்சிக்கு நீங்கள் ஏதேனும் புது முயற்சிகள் செய்யப் போகின்றீர்கள். செய்யும் முயற்சிகள் செயல்பட வேண்டுமானால் இதுபோன்ற குரு பார்வை இருக்கும் காலங்களில் தான் செய்ய வேண்டும் என்பார்கள். அந்த அடிப்படையில் இப்பொழுது இன்று உங்களுக்கு ஒரு இனிய நாள். நீங்கள் செய்யும் முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இருப்பினும் மாலை நேரத்தில் உங்களுக்கு மனக்கலக்கம் தரும் தகவல் வரலாம். சிம்மராசி நேயர்களே, எட்டிலே குரு. அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது. பிரியமானவர்களுடன் பிரச்சனைகள் ஏற்படலாம். பிரபலஸ்தர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்தாலும் எந்த காரியத்தையும் நீங்கள் திட்டம் தீட்டியபடி நடைபெற்ற நடத்த முடியாது. அதே நேரத்தில் செவ்வாய் பத்தில் இருப்பதால் இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில் பத்திரப்பதிவில் இருந்த தடைகள் அகலும். புதிய இடம் வாங்கும் யோகம் ஒரு சிலருக்கு உண்டு. கன்னிராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் அடிப்படை வசதிகளை பெருக்கிக் கொள்ள ஆயத்தம் செய்யும் நாள். ஆதாயத்தை காட்டிலும் விரயங்களை உங்களுக்கு அதிகரிக்கலாம். ஏனென்றால் இரண்டில் கேது. ஆன்மீகத்திற்காகவும் செலவழிப்பீர்கள், உடன்பிறப்புகளுக்காகவும் செலவழிப்பீர்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு சூரிய பலம் பன்னிரெண்டுக்கு அதிபதி ஆறில் இருப்பதால் விபரீத ராஜயோகம் என்ற அடிப்படையில் சில காரியங்கள் திட்டமிடாமல் நடைபெறும். நேற்று நடைபெறாத காரியம் இன்று நடைபெறலாம். அலுவலகத்தில் உங்களுக்கு சக பணியாளர்கள் யாரும் இடையூறாக இருந்தால் அவர்களே விலகிச் சென்று விடுவார்கள். உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் வந்துவிட்டது என்று நீங்கள் கருதும் கூட கருதக்கூடிய விதத்திலே இன்றைய நாள் உங்களுக்கு அமையப் போகின்றது. மேலும் நற்பலன்கள் நடைபெற இன்று முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு மருத்துவ செலவுகள் அதிகரித்து மனக்கலக்கம் ஏற்படுகின்ற நாள். இன்று மாற்றங்கள் உங்களுக்கு உத்தியோகத்திலும் வரலாம், அதே நேரத்தில் தொழிலிலும் வரலாம். ராகு ஏழில் இருப்பதால் வாழ்க்கை துணை வழியே பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். விட்டு கொடுப்பவர்கள் கெட்டுப்போவதில்லை, கெட்டுப்போபவர்கள் விட்டுக் கொடுப்பதில்லை என்ற பழமொழி உண்டு. அந்த அடிப்படையில் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து சென்றால் இன்றைக்கு ஆதாயத்தை அனுபவிக்க முடியும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ராசியில் இன்று சந்திரன் இருக்கின்றார். ஒன்பதாம் அதாவது ஐந்தாம் இடத்தில் இருக்கும் குரு ஒன்பதாம் பார்வையாக சந்திரனை பார்க்கின்றார். குருச்சந்திர யோகம் இருப்பதனாலே வருங்கால நலன்கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வாய்ப்புகள் வாயில் கதவை தட்டும். நினைத்தது நிறைவேறும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். விஐபிக்கள் வீடு தேடி வந்து உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். வாங்கல் கொடுக்கல்கள் உங்களுக்கு சீராக இருக்கும். இன்று உங்களுக்கு ஒரு மிக மிக இனிய நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் கருத்து வேறுபாடுகள் அகலும் நாள். காரிய வெற்றிக்கு நண்பர்கள் கை கொடுத்து உதவுவார்கள். ஆறில் செவ்வாய் இருப்பதால் இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில் இருந்த பிரச்சனைகள் அகலும். பாகப்பிரிவினைகள் சுமூகமாக முடியலாம். வெற்றிகளை ஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். எனவே இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஜென்மச்சனியின் ஆதிக்கம் மேலோங்கி இருக்கிறது. ஜென்மச்சனியின் ஆதிக்கம் இருக்கின்ற பொழுது திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாக நடைபெறாது. ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படலாம். அருகில் இருப்பவர்களின் ஆதரவு குறையலாம். என்ன இருந்தாலும் ஜென்மச்சனி மாறும் வரை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மாற்று கருத்துடையோரின் எண்ணிக்கை கூடுதலாக இருக்கும். இன்றைக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாகத்தான் செயல்பட வேண்டும். வரவை காட்டிலும் செலவு கூடுதலாக இருக்கும். எதையும் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தால் அது நடைபெறுமா என்பது சந்தேகம்தான்.
கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு ராசியிலேயே சூரியன். பொதுநலத்தில் ஈடுபாடு கொண்டிருந்தால் புதிய பொறுப்புகள் வரலாம். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கப் போகின்றது. அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். இரண்டில் குரு இருப்பதனாலே பணப்புழக்கம் நன்றாகவே இருக்கின்றது. நினைத்தது நிறைவேறும். இந்த நாள் யோகமான நாள். மீனராசி நேயர்களே, குரு சுக்கிரன் இரண்டும் இணைந்து உங்கள் ராசியில். குருவுக்கு சுக்கிரன் எதிர் எதிர்கிரகம், அதாவது பகை கிரகம். இரண்டும் ஒன்றாக உங்கள் ராசியில் இணைந்திருப்பதனாலே திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாகவே நடைபெறும். நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டீர்கள், ஆனால் இந்த காரியம் முடிவடைந்து விட்டது என்று சொல்வீர்கள். நேற்று நடைபெறாத சில காரியங்கள் இன்று முடியலாம். அது மட்டுமல்ல, ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். மருத்துவ செலவு குறையும். உடன் இருப்பவர்களும் உடன் பணிபுரிபவர்களும் உறுதுணையாக இருப்பார்கள். மேலதிகாரிகள் உங்கள் குரலுக்கு செவி சாய்ப்பார்கள். நீங்கள் கேட்டு சலுகைகளை கூட வழங்குவார்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.